ஜே.இ.இ தேர்வுகளை மாநில மொழிகளிலும் நடத்த முடிவெடுக்க காரணம் பிரதமர் narendra modi அவர்கள்தான். மத்திய கல்வி அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால். தாய்மொழியில் தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுப்பதாக பிரதமர் narendra modi அவர்கள் மேற்கோள் காட்டியதால் தான் ஜே.இ.இ தேர்வுகளை மாநில மொழிகளில் நடத்த முடிவு எடுத்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் கூறியுள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிப்பதற்கு ஜே.இ.இ நுழைவுத் தேர்வு அவசியமாகும். இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே ஐ ஐ டி, என் ஐ டி உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் சேர முடியும். ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் இந்த தேர்வுகள் இதுவரை ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில் மட்டுமே நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜே.இ.இ முதன்மை மற்றும் அட்வான்ஸ் தேர்வுகள் இனி பிராந்திய மொழிகளிலும் நடத்தப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது டுவிட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அந்தந்த மாநில மொழிகளில் ஜே.இ.இ மெயின் தேர்வுகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச மாணவர் மதிப்பீட்டிற்கான திட்டத்தின் கீழ் தாய்மொழியில் தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுப்பதாக பிரதமர் narendra modi மேற்கோள் காட்டியதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரின் இந்த அறிவிப்பை தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் அரசு பள்ளிகளில் பயின்ற பல மாணவர்கள் கூட மத்திய அரசின் தொழில்நுட்ப கல்வி நிலையங்களில் சேர்ந்து பயிலும் வாய்ப்பு சுலபமாகியுள்ளது. இதுகுறித்து தமிழக கல்வியாளர்கள் கூறுகையில், இது தமிழகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இதை இதற்கு முன் இருந்த அரசுகள் செய்ததில்லை. ஏற்கனவே நீட் தேர்வை மாநில மொழிகளில் எழுதலாம் என்று பிரதமர் அவர்களின் அரசு அனுமதித்ததால் இப்போது நீட் தேர்வில் தேசிய அளவில் கிராமப்புற மாணவர்கள் அதிகம் வெற்றி பெறுகின்றனர். தமிழகத்திலும் இதன் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. தாய்மொழியின் அவசியத்தை புரிந்து கொண்டு பிரதமர் narendra modi அரசு எடுத்த இந்த முடிவு அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கும் பயனளிக்கும் என்றனர்.